பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் பதினேழாவது நிறுவன தின விழாவில் உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜால் புயான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் பதினேழாவது நிறுவன தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல்.பி.தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளாளர் சாந்தி தங்கவேலு முன்னிலை வகித்தார். மருத்துவர் ஸ்வேதா அசோக்குமார் விழாவிற்கு வந்து அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக உச்ச நீதிபதி உஜ்ஜால் புயான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறிய கிராமத்தில் பிறந்த மருத்துவர் தங்கவேலு அவரது கல்வியால் உயர்ந்த முன்னேற்றத்தை தாம் உள்ளபடியே பாராட்டுவதாக கூறிய அவர், நமக்கு சிறந்த கல்வியை தருபவர்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என குறிப்பிட்ட அவர், மருத்துவர் தங்கவேலுவின் தந்தை சிறந்த தொலைநோக்கு பார்வையோடு அவருக்கு இந்த கல்வி பயிலும் வாய்ப்பை அளித்துள்ளதாக குறிப்பிட்டார். நீதி வழங்குவதில் உலகிலேயே சிறந்ததாக இந்திய அரசியல் சாசனம் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்த அவர், நமது இந்திய அரசியல் சாசனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைவரும் சமம் என்பதை இந்திய நீதித்துறை பின்பற்றுவதாக கூறினார். அதனால்தான் இந்தியாவில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நிகராக மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் சமூக அங்கீகாரம் அளித்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்ததையொட்டி சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய அவர் கூறியதாவது.
And today is the reception. I have never attended a Tamil wedding, so I thought uh, my esteemed colleague in the Supreme Court, Justice M M Sundresh, who hails from the, this particular region, the neighboring district of Erode, his son is getting married. So he's invited. So I have taken the opportunity to come here. Then Doctor Thangavelu uh, asked me whether I can spare some time and come here. Well, of course, uh, it will be my pleasure uh, to interact with the faculty and the students of your institution. Because wherever I go,